கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். சீசரை நோக்கி, உங்களுக்கு செவி கொடுக்கிறவன் எனக்கு செவி கொடுக்கிறான், உங்களை அசட்டை பண்ணுகிறவன் என்னை அசட்டை பண்ணுகிறான், என்னை அசட்டை பண்ணுகிறவன் என்னை அனுப்புகிறவரை அசட்டை பண்ணுகிறான் என்றார். இயேசு 70 பேரை பட்டணங்கள் தோறும் இரண்டு இரண்டு பேராக அனுப்பும்போது அவர்களிடம், நீங்கள் போகிற பட்டணத்தில் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் பட்டணத்து வீதிகளில் போய் உங்கள் கால்களில் படிந்திருந்த தூசியையும் உதறி போட்டு, பாருங்கள், நாங்கள் எங்கள் கால்களில் படிந்திருந்த உங்கள் தூசியையும் உதறி போடுகிறோம், ஆயினும் தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறது என்று அவர்களுக்கு சொல்லுங்கள் என்றார். உங்களை ஏற்றுக்கொள்ளாத பட்டணத்திற்கு என்ன நேரிடும் என்பதை கூறுகிறேன். கர்த்தருக்கு கீழ்ப்படியாத சோதோம் கொமோராவை அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் அழித்தேன். அதைவிட பயங்கரமான அழிவை உங்களை ஏற்றுக்கொள்ளாத பட்டணத்துக்கு நான் ஏற்படுத்துவேன் என்றார். கோராசின் பட்டணத்திற்கும் பெத்சாயிதா பட்டணத்திற்கும் இயேசு சுற்றி சுற்றி நடந்து எண்ணிலடங்காத அற்புதங்களை செய்திருக்கிறார். அப்போதும் அந்த மக்கள் மனம் திரும்பவும் இல்லை, இயேசுவை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அதனால்தான் இயேசு சொல்லுகிறார், கோராசீனே, பெத்சாயிதாவே, உன்னில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் விக்கிரகங்களால் நிறைவுபட்ட தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்தால் அந்த மக்கள் அப்பொழுதே ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் திரும்பி இருப்பார்கள் என்று கூறுகிறார். தீருவிலும் சீதோனிலும் மக்கள் தொகையை காட்டிலும் அதிகமான எண்ணிக்கையில் விக்கிரகங்கள் நிறைந்திருந்தன. சீதோன் நாட்டின் ராஜாவான ஏத்பாகாலின் மகள்தான் யேசபேல் ராஜாத்தி, ஆகாப் ராஜாவின் மனைவி. ஆனால் அவர்களுக்கு கோராசின் பெத்சாயிதா பட்டணங்களை விட தண்டனை குறைவாயிருக்கும் என்றார். இயேசு அந்த அளவில் தான் ஊழியம் செய்த அந்த இடத்தில் உள்ள மக்களிடம் கோபப்பட்டார் என்று பார்க்கின்றோம். அடுத்ததாக கப்பர்நகூம் என்கிற ஊர் பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான் என்பவர்களுக்கு சொந்தமான ஊர். இயேசுவின் ஊழியம் கப்பர்நகூமை மையமாக வைத்துதான் நடைபெற்றது. பிசாசு பிடித்தவனை குணமாக்கியது, பேதுருவின் மாமியின் காய்ச்சல் நீங்கியது, படைத்தலைவனுடைய வேலைக்காரன் சுகமாதல் போன்ற அநேக அற்புதங்களை இயேசு இந்த கப்பர்நகூமில் செய்தார். அதனால்தான் இயேசு சொல்லுகிறார், நான் உன்னை வான பரியந்தம் உயர்த்தி வைத்திருந்தேன், ஆனாலும் நீ என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆகவே நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய் என்று கூறினார். ஊழியர்கள் பேசுகிற ஆண்டவரின் வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவன் எனக்கு செவி கொடுக்கிறான். ஊழியர்களை அசட்டை பண்ணுகிறவன் ஊழியர்களை அல்ல, என்னை அசட்டை பண்ணுகிறான்.
என்னை அசட்டை பண்ணுகிறவன் என்னை அல்ல, என்னை அனுப்பினவரை அசட்டை பண்ணுகிறான் என்று இயேசு கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் ஆண்டவரை அசட்டை பண்ணுகிறோமா, ஏற்றுக்கொள்ளுகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். நாம் அவரை அசட்டை பண்ணினோமானால் அதை அவர் சகித்து கொள்ள மாட்டார். மாறாக அவரை ஏற்றுக்கொள்ளுகிற போதோ அவர் நம்மை அரவணைத்து நம்மை உயர்ந்த ஸ்தானங்களில் வைக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வேளையில் யாரும் உம்மை அசட்டை பண்ணாதவர்களாக இருக்கும்படியாக காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.
Gonna happen.